ஃப்ரெண்ட்ஸு பார்த்திங்கன்னா நிறைய சேனலில் வந்து பார்த்திங்கன்னா பர்சனல் வாழ்க்கையெல்லாம் பற்றி பேசுகிறாங்க. ஆனால் அதெல்லாம் உண்மையாக பொய்யா நமக்கு தெரியலை. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா நிறைய லைக் வரும், நிறைய கமெண்ட் வரும் அப்படிங்கிறதுக்காகவே வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு நிறைய பணம் வரும் அப்படிங்கிறதுக்காகவே வந்து இந்த மாதிரி வந்து சொல்கிறாங்க. உண்மை எது பொய்ன்னு வந்து தெரியலை. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா இப்போ ச சோசியல் மீடியாவில் சொல்கிறதுனால என்ன பிரச்சனை ஏற்படுதுன்னா, இவங்க வந்து சொல்லிக்கிறாங்க, எனக்கு புருஷன் பொண்டாட்டி சண்டை அது இதுன்னு ஆயிரம் சொல்லிக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வீடியோ போடுறாங்க, அப்போ டான்ஸு போடுறாங்க, ரீல்ஸு போடுறாங்க. அப்போ வந்து நமக்கு வந்து ஒருத்தர் மேலே சொல்ல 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 ஒரு யாராக இருந்தாலும் சரி அவங்க மேலே வெறுப்பு வந்துடும். அப்போ எப்படி நம்மளால் அந்த ரீல்ஸை ரசிக்க முடியும் சொல்லுங்கள்? அப்போ அவங்க அப்போ வந்து சண்டைன்னு சொல்கிறாங்க, அதே சமயம் பாட்டு பாடி அவங்க ஒரு டான்ஸும் ஆடுறாங்க. அப்போ இந்த ரீல்ஸை நம்மளால் வந்து ரசிக்க முடியலை. இப்படி வந்து இப்போ கொடுமைப்படுத்துகிற புருஷன் அவ இப்படி ஆடுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அதனால் யார் வந்து உண்மையை சொல்கிறாங்க யார் பொய் சொல்கிறாங்கன்னே வந்து தெரியலை. ஏதோ பொழுதுபோக்காக எல்லாத்தையும் நம்ம பார்த்து போய்கிட்டே இருக்கலாம், அவ்வளோதான். எந்த விஷயத்தையும் தலையிடாமல் போய்கிட்டே இருந்தால் நமக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.